அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ்வின் கண்ணியமிக்க நல்லடியார்களே, அல்லாஹ் உலக மக்கள் அனைவருக்கும் சாந்தியும் சமாதானமும் நாமும் வளமும் அருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பில் ஆலமீன். அல்ஹம்துலில்லாஹ். மக்கள் அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. அல்ஹம்துலில்லாஹ் மானிட்டேஷன் ஆன் பண்ணிட்டேன், அது உங்களால் தான். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் உங்களுக்கு உங்களுக்கு உங்களுக்கும் இந்த வீடியோ பார்த்த அனைத்து மக்களுக்கும் அல்லாஹ் நல்ல நன்மையையும் நல்ல வளத்தையும் ஆரோக்கியத்தையும் அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் அருள் புரிவானாக. ஆமீன். நல்மாரியம். இன்னைக்கு வந்து தாய்ப்பால் ஊட்டுவது, தாய்ப்பால் தாய்ப்பால்னால என்ன நனம் என்ன நன்மை, அதுவும் இல்லாமல் தாய்ப்பால் கொடுக்கறது கட்டாயமா, பெண்கள் முஸ்லீம் பெண்கள் தாய்ப்பால் கொடுக்கறது கட்டாயமா அப்படின்ட்டு இன்ஷால்லா தெரிஞ்சுக்கோங்க. இவ்வசனத்தில் அத் பஹ்ராவில் ரெண்டாவது அத்தியாயம் இரநூத்தி முப்பத்தி மூணில் தாய்ப்பால் ஊட்டுவது குறித்து வலியுறுத்தப்பட்டுள்ளது. தாய்ப்பால் வந்து ஒரு மனிதர் வந்து ரெண்டரை வருஷம் மேக்சிமம் ரெண்டு வருஷமாவது அல்ஹம்துலில்லாஹ் கொடுத்தீங்கன்னா தான் பிள்ளைகளுக்கு உடம்பு வந்து ஆரோக்கியமாக இருக்கும். இன்ஷால்லா தாய்ப்பால் உடைய மகத்துவத்தை பற்றி அல்ஹம்துலில்லாஹ் தெரிஞ்சுக்கோங்க. தாய்ப்பால் கொடுப்பது குழந்தைகளுக்கும் தாய்க்கும் ஏராளமான நன்மைகளை தருவதால் குழந்தைகளுக்கு இரு ஆண்டுகள் பாலூட்ட வேண்டும் என்று அல்லாஹ் கட்டளையிடுகிறான். இது கட்டாய கடமை, கட்டளையிடுறான். ஏன்னா இரண்டு வருஷம் கட்டாயம் கொடுத்தே ஆகணும், அப்போ தான் அந்த பிள்ளைகளுக்கு தெம்பும் தைரியமும் வரும்னு அல்லாஹ் கட்டளையிட்டிருக்கான். இதை விஞ்ஞானிகள் ஆய்வு செய்து உறுதி செய்துள்ளனர். லண்டனில் உள்ள இம்பீரியல் கல்லூரியில் டாக்டர் தெரிசா நோடா அது குறித்து ஆய்வு செய்து தாய்ப்பால் கொடுக்கும் தாய்மார்களுக்கு புற்றுநோய் வருவதற்கு வாய்ப்பு குறைவு என்றும் இரத்த ஓட்டம் மற்றும் சுவாச பிரச்சனைகளால் இரத்த இறப்பதற்கான வாய்ப்புகளும் குறைவு என்றும் கூறியுள்ளார். இரத்த ஓட்டம், சுவாச பிரச்சனை, இரத்த ஓட்டம்னா இந்த லோ ப்ரெஷர்லாம் வருதுல்ல, அதெல்லாம் இது. அல்ஹம்துலில்லாஹ் என் பிள்ளைக்கு, என் ரெண்டு பிள்ளைகளுக்கும் ரெண்டு வருஷம் ரெண்டு வருஷம் அல்ஹம்துலில்லாஹ். என் பெரிய பிள்ளைக்கு ரெண்டு வருஷம் ரெண்டேகா வருஷம் கொடுத்தேன். என் சின்ன பிள்ளைக்கு ரெண்டரை வருஷம் கொடுத்தேன். ஃபோர்ஸ் பண்ணி தான் நான் பால் தாய்ப்பாலையே நிப்பாட்டினேன். அல்ஹம்துலில்லாஹ் அந்த அளவு எனக்கு என் ரப்பு தாய்ப்பால் அல்ஹம்துலில்லாஹ் தாராளமாக கொடுத்தான். மாஷா அல்லாஹ். அதான் சுவாச பிரச்சனைகளால் இதற்கான வாய்ப்பு, இறப்பதற்கான சுவாச பிரச்சனைனா மூச்சு திணறல் வருதுல்ல, அது அதனால் மக்கள் வந்து இறக்குறாங்கல்ல, அந்த வாய்ப்பு வந்து கம்மியாக இருக்குது என்று கூறியுள்ளார். தங்களது குழந்தைகளுடன் பெண்கள் பாலூட்ட வேண்டும் என்பது மத கட்டளையாக இஸ்லாமில் மட்டும்தான் சொல்லப்பட்டுள்ளது. பெண்களுக்கு இஸ்லாத்தில் மட்டும்தான் அந்த மாதிரி அல்லாஹ் சொல்லியிருக்கான், எல்லாருக்கும் இல்லை. இஸ்லாம் இஸ்லாத்தில் அது கட்டாய கடமை. இஸ்லாத்துக்கு வந்துட்டா, இஸ்லாத்தில் இருந்தால் கட்டாய கடமை, அது கண்டிப்பாக பெண்கள் கொடுத்து தான் ஆகணும்.
வேறு எந்த மதத்திலும் இது குறித்து கட்டளை ஏதும் போடப்பட்டதாக தெரியவில்லை. ஆனால் நவீன காலத்துக்கு நவீன காலத்தில் புட்டிப்பால் குடித்தே குழந்தைகள் வளரும் மோசமான சூழல் உருவாக உருவாகி வருகின்றது. ஏன்னா புட்டிப்பால், ஏன்னா இப்போ சில பெண்கள் வந்து அல்ஹம்துலில்லாஹ் சில பெண்களுக்கு தாய்ப்பால் வந்து கிடைக்காது, வராது. இருந்தாலும் அந்த பிள்ளைங்க அம்மா வந்து ரொம்ப வருத்தப்படுவாங்க, என் பிள்ளைக்கு தாய்ப்பால் கொடுக்க முடியல அப்படின்னு ரொம்ப கஷ்டப்படுவாங்க. ஆனால் சில பேர் வந்து தாய்ப்பால் வந்தும் எங்கே குடித்தாக்கா தன்னுடைய அழகு அந்த மார்பகம் வந்து எங்கே தொங்கிடுமோ அப்படின்ற ஒரு அச்சத்திலேயே அழகுக்கு முக்கியத்துவம் கொடுத்து தாய்ப்பால் கொடுத்தா அசிங்கமாயிடும், அழகு எனக்கு தேவை அப்படின்ட்டு. அல்ஹம்துலில்லாஹ் அழகுக்கு முக்கியத்துவம் கொடுக்காம தன்னுடைய பிள்ளைகளுக்கு தாய்ப்பால் கொடுத்து அல்ஹம்துலில்லாஹ் கொடுக்க முயற்சி பண்ணுங்க. ஏன்னா அழகு இப்போ இருக்கும், ஒரு நாற்பது ஐம்பது வருஷத்துக்கு அப்புறம் அந்த அழகெல்லாம் போயிடும். இளமை இருக்கிறப்ப அதற்குரிய அழகை அல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் கொடுத்துக்கிட்டு தான் இருப்பான். இதன் மூலியமாலாம் நம்மளுடைய அழகு வந்து குறையாது. நம்ம உடம்பு ஆரோக்கியமாக இருக்கணும்னா கண்டிப்பாக தாய்ப்பாலை கொடுக்கணும். இஸ்லாத்தில் இது கட்டாய கடமை. தாய்ப்பால் கொடுத்தால் தங்களது அழகு குறைந்துவிடும் என்று பெண்கள் அஞ்சுவதுதான் இதற்கு முக்கிய காரணம். ஆனால் தாய்ப்பால் கொடுக்காமல் புட்டிப்பால் கொடுத்தால் குழந்தைகளுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி குறையும். எதிர்ப்பு சக்தி இந்த வெள்ளை அணு வந்து உற்பத்தி ஆகாது. அதனால் வெள்ளை அணு தான் படை வீரன். நோய் வந்து தடுக்கிறதுக்கு, நோய் வந்தால் குணமாகறதுக்கு வெள்ளை அணு தான் படை வீரன். அந்த வெள்ளை அணு உருவாகாமல் பிள்ளைங்களுக்கு நோய் ச எதிர்ப்பு சக்தியே நம்ம உடம்புல வர ஜுரத்தை மோஸ்ட்லி அதுவே வெள்ளை அணுவே க்யூர் பண்ணிடும். அதனால் டாக்டர்ஸ்கிட்ட போக வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் தாய்ப்பால் குடித்த பிள்ளைகளுக்கு அந்த பிரச்சனை இல்லை. குடிக்காத பிள்ளைகள் கண்டிப்பாக இந்த மாதிரி வெள்ளை அணு குறைவாக இருக்கிறதுனால நோய் எதிர்ப்பு சக்தியை தாங்க முடியாமல் பிள்ளைகள் டாக்டர்கிட்ட தான் போயாகணும். அதனால் பிள்ளைகள் நலனை கருதி அல்ஹம்துலில்லாஹ் தாய்மார்கள் இருந்தால் கண்டிப்பாக கொடுங்க, அழகுக்கு முக்கியத்துவம் கொடுக்காதீங்க. இதெல்லாம் பெண்கள் எல்லாம் அல்ஹம்துலில்லாஹ் இல்லாத பெண்கள்லாம் புலம்புவாங்க, என்கிட்ட தாய்ப்பால் இல்லை, எனக்கு கொடுக்கணும்னு ஆசையாக இருக்குது, எல்லாம் எனக்கு நாடலை அப்படின்னு புலம்புவாங்க. அல்ஹம்துலில்லாஹ் அவங்க பிரச்சனை இல்லை, அல்லாஹ் பார்த்துப்பான். இருந்தாலும் தாய்ப்பால் இருக்கிறப்ப அதை கொடுக்கறதுக்கு சில பெண்களுக்கு மனசு இருக்காது. அதை தான் சொல்கிறேன். அதான் நோய் எதிர்ப்பு சக்தி குறையும், தாய்மாருக்கு புற்றுநோய் ஏற்படும் என்ற உண்மையும் தாய்ப்பால் கொடுக்கும் தாய்மார்கள் புற்றுநோயிலிருந்து மாரடைப்பிலிருந்தும் காக்கப்படுகின்றனர். அந்த தாய்ப்பால் கொடுத்தாதான் உங்களுக்கு இந்த புற்றுநோய் மாரடைப்பு நோயெல்லாம் வராது. தாய்ப்பால் கொடுக்காம அது அப்படியே போயிடுச்சுன்னா உங்களுக்கு எல்லா இதுவும் வரும்னு சொல்கிறாங்க என்ற உண்மையும் சமீபத்திய ஆய்வில் தெரிய வந்துள்ளது. இங்கிலாந்து நாட்டில் ஆராய்ச்சியாளர்கள் பன்னிரண்டு வருடங்களாக ஒம்பது ஐரோப்பிய நாடுகளில் உள்ள மூணு லட்சத்தி எண்பதாயிரம் எண்பதாயிரம் பெண்களை பரிசோதித்ததில் தாய்ப்பால் கொடுத்தால் புற்றுநோய் வராமல் தடுக்க முடியும் என்று கண்டறிந்துள்ளனர். குறைந்தது ஆறு மாதங்களாவது குழந்தைகளுக்கு தாய்ப்பால் கொடுப்பதன் மூலம் பெண்கள் புற்றுநோயால் இறப்பது பத்து சதவிகிதம் குறைகின்றது. அதேபோல் இவர்களுக்கு மாரடைப்பினால் ஏற்படும் மரணமும் பதினேழு சதவிகிதம் குறைகின்றது. அல்ஹம்துலில்லாஹ். இந்த மாதிரி நம்ம தாய்ப்பால் கொடுக்கறதுனா குறைஞ்சது மேக்சிமம் ஒரு ஆறு மாதமாவது அல்ஹம்துலில்லாஹ் கொடுக்க முயற்சி பண்ணுங்க. அல்லாஹ் நமக்கு கொடுத்த ரஜக்கு தாய்ப்பால் அந்த பிள்ளைங்களுக்கு கொடுத்தாதான் அந்த பிள்ளைகளுடைய நாளடைவில் அந்த பிள்ளைங்க ஆண் பிள்ளையாக இருந்தால் தன்னுடைய பிள்ளைகளுக்கும் மனைவிக்கும் அம்மாக்கும் உழைக்கணும். அதே மாதிரி பெண் பிள்ளைகளாக இருந்தால் கணவன் வீட்டில் போய் அவங்க கஷ்டப்படணும், பிரசவ வலியை தாங்கணும். பிரசவ வேதனையிலேருந்து அந்த பிள்ளைகளுக்கு கொஞ்சம் தெம்பும் தைரியமும் கிடைக்கும். எனக்கெல்லாம் முதல் பிரசவத்திலேயே ரத்தம் பிளட்டு அதிகமாக போனதுனால ரொம்ப வீக்காகி அரை மணி நேரம் நெகா இல்லாமல் இருந்தேன். அதுக்கப்புறம் தான் அல்லாஹ் எனக்கு அந்த உயிரை வந்து மூச்சே வந்துச்சு. அந்த அளவு தான். ஏன்னா குழந்த சவுண்டு எதுவுமே கேட்கல ஃபஸ்ட்டு குழந்தையப்ப. ரெண்டாவது குழந்தையப்பையும் அதே நிலமை தான். இருந்தாலும் அல்ஹம்துலில்லாஹ் நான் நார்மலாக என் ரப்பு கொடுத்தா ரெண்டு வருஷம் எனக்கு சலிக்காமல் பால் எனக்கு வந்துச்சு. அல்லாவுடைய அருட்கொடை என் பிள்ளைங்களுக்கு தாராளமாக நான் கொடுத்தேன். ஃபோர்ஸ் பண்ணி தான் ரெண்டு பிள்ளைகளுக்கும் நிப்பாட்டினேன். பால் கட்டிக்க அந்த பால் நிறுத்துறதுக்குன்னு ஒரு ப்ராசஸ் எல்லாம் பண்ணுவாங்க, அதெல்லாம் பண்ணி தான் நான் நிப்பாட்டினேன். மற்றபடி அதையே தான் என் பிள்ளைங்க குடித்தாளுங்க. அடுத்தது சாப்பிடல. ரெண்டு வருஷத்துக்கு அப்புறமும் பிள்ளைங்க எதுவும் சாப்பிட மாட்டேன்ட்டாளுங்க. அதனால தான் ஃபோர்ஸ் பண்ணி நிப்பாட்ட வேண்டிய ஒரு நிலமை. அல்ஹம்துலில்லாஹ் எனக்கு ரப்பு இந்த மாதிரி கொடுத்த மாதிரி எல்லா மக்களுக்கும் அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் இந்த பாக்கியத்தை கொடுக்கணும். இல்லாதவங்க கவலைப்படாதீங்க, அல்லாஹ் நமக்கு இருக்கான். இருக்கும் பொழுது அல்ஹம்துலில்லாஹ் தாய்ப்பாலை மக்களுக்கு பிள்ளைகளுக்கு கொடுக்க முயற்சி பண்ணுங்க மக்களே. அல்லாஹ் உங்களுக்கு ரஜ கொடுப்பான். தாய்ப்பால் மூலியமாக எவ்வளோ நன்மை கிடைக்கும். நம்ம உடம்பு ஆரோக்கியமாகவும் இருக்கும். அழகு வந்து எப்பவுமே இருந்துக்கிட்டு தான் இருக்கும். தாய்ப்பால் கொடுத்தோம், தாய்ப்பால் போ அந்த தாய்ப்பால் கொடுக்கும் பொழுதும் ஒரு அழகு இருக்கும். அதே மாதிரி பெண்கள் தாய்மை அடைந்த பிறகும் ஒரு அழகு இருக்கும். அல்லாஹ் அதுக்கேற்ற அழகை கண்டிப்பாக கொடுப்பான். இன்ஷா அல்லாஹ் இந்த அழகை பற்றியெல்லாம் கவலைப்படாதீங்க. ஒரு சில மக்கள் வந்து இந்த அழகுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. ஆனால் மோஸ்ட்லி முஸ்லீம்கள் பிள்ளைகளுக்கு வரல கொடுக்க முடியலன்னு தான் கவலைப்படுவாங்க. அது எனக்கு உணர முடியுது அல்ஹம்துலில்லாஹ். இருந்தாலும் இன்ஷா அல்லாஹ் அதுக்கேற்ற சத்தான பொருளை சாப்பிட்டு நல்லா அல்ஹம்துலில்லாஹ் கொஞ்சம் மெடிசனை வந்து கம்மி பண்ணிக்கிட்டு நீங்கள் என்னுடைய ரெஃபரன்ஸு, ஏன்னா உண்மையிலே மாஷா அல்லாஹ் என்னுடைய இரண்டு குழந்தைக்கும் நான் மெடிசனே சாப்பிடல. கவர்மெண்டில் கொடுத்த சாரி அந்த ப்ரைவேட்டில் கொடுத்த ஃபஸ்ட்டு குழந்த ப்ரைவேட்டு தான், ரெண்டாவது தான் கவர்மெண்டில் ப பெற்றேன். இருந்தாலும் கவர்மெண்டில் கொடுத்த மாத்திரை எதுவுமே நான் சாப்பிடல. ஆனால் அந்த அப்பப்போ இன்ஜெக்ஷனை போய் போட்டுப்பேன். என் அம்மா எனக்கு செஞ்சு கொடுத்த சாப்பாடு ரெண்டு குழந்தையும் நான் தனியாக தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் தான் எங்கள் அம்மா கவனிச்சுக்கிட்டாங்க. இருந்தாலும் மொதல் குழந்தைக்கு எங்கள் அம்மா அரவணைப்பில் தான் நான் இருந்தேன். அப்போதைக்கு வெறும் சாப்பாடு, ஃப்ரூட்ஸு, அந்த காய்கறி அல்லாஹ் படைத்த அனைத்தையும் சாப்பிட்டேன். ஆனால் மாத்திரை சுத்தமாக நான் எடுத்துக்கவே இல்லை. பிரீத்தி எஸ்டி ஆஸ்பத்திரியில் பிரீத்திக்கிட்ட தான் இருந்துச்சு. அவங்க அவ்வளோ மருந்து எழுதி கொடுப்பாங்க. இருந்தாலும் அதெல்லாம் நான் ஒன்றுமே நான் சாப்பிடல மக்களே. அதனால் கூட எனக்கு இந்த இது வந்திருக்கலாம். என் உடம்புக்கு ஒத்துக்கல. இருந்தாலும் நீங்களும் எடுத்துக்கோங்க. அதுக்கேற்ற மாதிரி கம்மியாக எடுத்துக்கிட்டு அல்லாவுடைய அல்லாஹ் படைத்த சாப்பாடை அல்ஹம்துலில்லாஹ் நிறையா சாப்பிட முயற்சி பண்ணுங்கள். அல்லாஹ் உங்களுக்கு அதுக்கேற்ற தெம்பு தைரியத்தையும் கொடுப்பான். இன்ஷா அல்லாஹ் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அல்லாஹ் அனைத்து மக்களும் இந்த குழந்தை பெற்ற தாய்மார்கள் அனைவருக்கும் தாய்ப்பால் கிடைக்கணுன்ட்டு அல்ஹம்துலில்லாஹ் நான் துவா செய்த மனிதனா இன்ஷா அல்லாஹ் இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. என் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ஆட்ஸையும் பாருங்கள். ஒரு நிமிஷமாக அல்ஹம்துலில்லாஹ் எனக்காக கொஞ்சம் பாருங்கள், அப்பதான் ரெவன்யூ ஏறும். அதே மாதிரி எல்லா மக்களுக்குமே பாருங்கள். இந்த ஒரு நிமிஷத்தில் அல்ஹம்துலில்லாஹ் நான் ஒன்றும் இது போகிறதில்ல அல்ஹம்துலில்லாஹ். இருந்தாலும் கொஞ்சம் அது பொறுமையை காத்து பொறுத்தா அமைதியாக பொறுமையாக இருந்தவங்க அல்லாஹ் சிறந்தவர்கள் அப்படிங்கிற மாதிரி இந்த ஒரு நிமிஷம் ஆட்ஸை பாருங்கள். அல்லாஹ் நான் கிருபை செய்வான். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.